பா.ம.க இளைஞரணி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான anbumani ramadoss சபரிமலைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். கடந்த சில மாதங்களாக தாடியுடன் இருந்த anbumani ramadoss சபரிமலை ayyappa கோவிலுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்தார். கன்னிசாமியான அவர் நேற்று விமானம் மூலம் கேரளா புறப்பட்டு சென்றார். தனது அம்மாவுக்காக மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்வதாக anbumani கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பெண்கள் ayyappa கோவிலுக்கு போகக்கூடாது என எதுவும் கிடையாது, போய்கொண்டுதான் உள்ளனர். ஆனால் பத்து வயதில் இருந்து ஐம்பது வயது வரை உள்ள பெண்கள் சபரிமலை ayyappa கோவிலுக்கு செல்லக்கூடாது என்பது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிற ஐதீகம். இதனை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் நீதிமன்றம் தலையிடுவது தவறு என கருத்து தெரிவித்தார். மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலை சென்ற பா.ம.க இளைஞரணி தலைவர் டாக்டர் அன்புமணியுடன் கட்சி நிர்வாகிகள் உடன் சென்றனர். சமீபத்தில் மத்திய அமைச்சரான பொன் ராதாகிருஷ்ணன் சபரிமலைக்கு மாலை போட்டு சென்றார். போன இடத்தில் எஸ்பியுடன் தகராறும் நடந்தது பரபரப்பானது. ஆனால் anbumani எந்தவிதமான ஆர்ப்பாட்டமும் சச்சரவும் இல்லாமல் தரிசனம் செய்துள்ளார்.